ஒருவருடைய வாழ்நாளில் ஏற்படக்கூடிய பாவங்கள் வந்து தீருவது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அந்த மாதிரி ஏழேழு ஜென்மத்தினுடைய பாவங்களும் தீரக்கூடிய நாட்களை தான் ரிஷபராசி நேயர்களாகிய நீங்கள் நெருங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு இனி எல்லாமே வந்து சிறப்பாக தாங்க நடக்க போகுது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு ரிஷபராசி நேயர்களாக தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். ரிஷபராசி நேயர்களுடைய கிரக சூழ்நிலைகளானது அவ்வளவு அம்சமாக இருக்குங்க. ஸோ கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கானது தான், முழுமையாக பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அவங்களுடைய கர்மாக்கள் அழிக்கப்படக்கூடிய நாட்களை நெருங்கும் பொழுது தான் அவங்களுக்கு நல்ல பலன்களானது கிடைக்கும். ஸோ கர்மாக்கள் அழிக்கப்பட்டு பாவங்கள் தீர்ந்து அவங்களுடைய புண்ணியங்கள் வந்து அவங்களுக்கு பலன்களை வந்து கொடுக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களை வந்து சந்திக்க முடியும். ஸோ கட்டாயமாக உங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்குது, அதற்குரிய நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்க இருக்குங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிக்குமே ராசியினுடைய அதிபதியாக ஒரு கிரகம் வந்து இருக்கும். அதில் ரொம்பவே சுப கிரகம்னு சொல்லக்கூடிய அற்புதமான கிரகத்தை வந்து பெற்றிருக்கக்கூடியவர்கள் அப்படின்னா அவங்க வந்து ரிஷபராசி நேயர்கள் தாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இந்த சுக்கிரனை கலைநயம் மிளறக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு, மகிழ்ச்சி அப்படி எல்லா விஷயத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம்னா அது சுக்கிரன் தாங்க. அப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த டைம் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை வந்து கொடுக்க போகிறாரு. என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் ரிஷபராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கெல்லாம் ரிஷபராசியானது இருக்கோ அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி நேயர்களே பெற்றோர்களுடைய சொல்லை கேட்டு நீங்கள் நடந்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. மீறி நடந்தீங்க அப்படின்னா ஒரு சில நஷ்டங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த டைம் உங்களுக்கு பேரண்ட்ஸோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். ஸோ அவங்கள வந்து பகச்சிக்காதீங்க. பேசாமல் இருந்தீங்க அப்படின்னா கூட இனி வந்து அவங்கக்கிட்ட வந்து பேசுங்க, அவங்கள வந்து பார்த்துக்கோங்க. முழு சொல்லப்போனால் முழுமையாக நீங்கள் யாருக்கிட்டேயுமே வந்து கடுமையாக வந்து நடந்துக்காதீங்க. தொழிற்துறையிலலாம் ஏற்றமான இறக்கமான ஒரு சூழ்நிலைகள் வந்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இருக்குது. அப்பப்போ சகோதரர்களுக்குள்ளே மட்டும் ஏதாவது ஒரு வகையில் சங்கடம் அப்படிங்கிறது உருவாகுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க. அதுவும் என்ன மாதிரியான விஷயங்களுக்காக பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனை தாங்க. இந்த சொத்து பிரச்சனை வந்து உருவாகி பஞ்சாயத்தில் போய் முடியறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைகளுடைய கல்விக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டி இருக்கும். அவங்களால உங்களுக்கு மரியாதை மகிழ்ச்சி வந்து கிடைக்கணும் அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் கண்டிப்பாக இந்த விஷயத்த செய்து தான் ஆகணும். அப்போ தான் நல்லா வந்து படிக்க ஆரம்பிப்பாங்க.
மேலும் இந்த டைமில் நீங்கள் கூட்டு சேர்ந்து தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக வந்து தொடங்கலாம். அது உங்களுக்கு நிறைய வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்குற வகையில் தான் வந்து இருக்குது. ஸோ கவலைப்பட தேவையில்லை. மேலும் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பிறந்திருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதம் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு சில குழப்பங்கள் அப்படிங்கிறது வரலாம். ஆனால் அந்த குழப்பத்தை நீங்கள் தான் வந்து தீர்த்தாகணும். மேலும் உங்களுடைய குடும்பத்துலேயும் கூட ஒரு சில பிரச்சனைகள் வந்து இருந்துட்டு தாங்க இருக்கும். அதனால் உங்களுடைய பேச்சிலும் சரி நடத்தையிலும் சரி கவனமாக இருங்க. சரியான நேரத்தில் உங்களுடைய கடமைகளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதுங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து ஏற்படாது. அதாவது எந்த நேரத்தில் என்ன செய்யணும், எப்போ செய்யணும், யாருக்காக செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில கடமைகள் வந்து கண்டிப்பாக ஒவ்வொருவருக்குமே இருக்கும். அதை நம்ம செய்தே ஆகணும். அப்படி செஞ்சிட்டோம் அப்படின்னாவே பெருசாக பிரச்சனைலாம் இருக்காது. கூட்டு வியாபாரம் செய்யக்கூடியவங்க, பங்குதாரர்களோடு சேர்ந்து தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் உருவாகும். ஏன் சொல்லப்போனால் உங்களுடைய பார்ட்னரோட உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் கூட வரலாம். அதனால் இந்த மாதிரி வியாபாரம் செய்யக்கூடியவங்க எந்த தொழிலில் நீங்கள் கூட்டாக செஞ்சிட்டு இருந்தாலுமே கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்காக உங்களுக்கு கூட்டு தொழிலில் லாபங்கள் கிடைக்காது அப்படின்லாம் கிடையாது. நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் எந்த ஒரு விஷயம் வளர்ச்சி அடையுதோ அந்த இடத்துல சண்டைகளும் வந்து உருவாகத்தாங்க செய்யும். போட்டிகள், பொறாமைகள் அப்படின்றது உருவாக ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த ஈகோவை வந்து ஒரு இடத்துல வந்து தலை தூக்கிருச்சு அப்படின்னா கட்டாயமாக அது பிரச்சனையில் தான் போய் முடியும். ஸோ ரிஷபராசி நேயர்கள் அந்த டைமில் கொஞ்சம் வந்து பொறுமையாக இருக்கணும். காதல் வாழ்க்கையிலையும் பார்த்திங்கன்னா ஒரு சில தடைகளை வந்து சந்திக்க வேண்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நிலம், வீடு, சொத்து இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து உங்களுக்கு ஒரு பஞ்சாயத்துக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு வெளியிலே வந்து பேசி தீர்த்துக்கோங்க. இல்லைன்னா அது கோர்ட் வரைக்கும் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய உடன் பிறந்தவர்களோட தான் இந்த சொத்து பிரச்சனைகள்லாம் ஏற்படுது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு பேசியே முடிக்க பாருங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களுடைய குடும்பத்துக்கும் அதுதான் கௌரவமும் கூட. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தினுடைய ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய விஷயம். இதே ஜூன் மாதத்தினுடைய நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு வேலையெல்லாம் இல்லாமல் இருக்க அந்த டைமில் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். ஸோ எந்த ஒரு முக்கியமான முடிவாக இருந்தாலுமே அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அதுக்கான யோசனைகள் இருக்கணும், நல்ல ஆலோசனைகளும் இருக்கணும். யாருக்கிட்ட வேணாலும் அதை பற்றி சஜஷன் நீங்கள் வந்து கேட்கலாம். அதுக்கெல்லாம் நீங்கள் தயங்கவே கூடாது. ஏன்னா நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா நாலு பேர்கிட்ட அதை பற்றின ஆலோசனைகளை கேட்குறதுலையோ அந்த விஷயத்தை பற்றின முழுமையான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சிகள் பண்ணுறதையோ கண்டிப்பாக தவிர்க்கவே கூடாது. அதுவும் குறிப்பாக உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக யார் தெரியுறாங்களோ, உங்களுடைய நலம் விரும்பிகள் யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட நீங்கள் கேளுங்க. அவங்க உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் கட்டாயமே உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும். தேவையில்லாதவங்கள்ட்டெல்லாம் வந்து சொல்கிறதோ அல்லது மூணாவது நபரை வந்து இதில் உள்ளே இழுக்கிறதோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்திடும். அதே போல் தாங்க ரிஷபராசி நேயர்கள் வரக்கூடிய நாட்களில் எந்த ஒரு வேலைகள் இருந்தாலும் அதை தள்ளி மட்டும் போடாதீங்க.
சரியான நேரத்தில் அதை செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்கும். உணவு விஷயத்துலலாம் கட்டாயமாக நீங்கள் கட்டுப்பாட்டோடு இருக்கணும், கவனமாகவும் இருக்கணும். இல்லைன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ரிஷபராசி நேயர்களுக்கு கிரகமைப்புகள் சரியாக இருக்கிறதுனால நல்ல விஷயங்கள் தானே நடக்கணும், ஏன் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படுது அப்படின்னு கூட ஒரு சிலராக யோசிப்பீங்க. ஸோ நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்கும். கண்டிப்பாக எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனையால் இருந்தாலுமே இனி வரக்கூடிய நாட்களில் அதெல்லாம் உங்களால் அடைக்க முடியுங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும். ஆனால் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்புகள் வந்து ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தில் முழுமையான கவனம் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கோங்க. அதே போல் மாதத்தினுடைய கடைசி நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில நல்ல மாற்றங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். தடைப்பட்ட வேலைகள் கூட அடுத்து மலமள நடக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். இது வரைக்கும் அந்த விஷயம் நடக்காமல் இருந்தது கூட அந்த டைம் வந்து உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்கும். வே மே வேலையில் பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகள் மற்றும் உடன் வேலை செய்யக்கூடியவங்க இவங்களுடைய ஆதரவெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்கறதுக்கு நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்டுக்கோங்க. அதே போல் காதல் வாழ்க்கையும் அப்படிதாங்க, நல்லாவே இருக்கும். பெருசாக உங்களுக்கு ப்ராப்ளம்லாம் இருக்காது. உங்களுடைய காதலரோடு நீங்கள் சந்தோஷமாக உங்களுடைய நேரத்தை வந்து செலவீடு செய்ய முடியும். அதே இந்த டைமில் நிலம், வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட சாதகமான தீர்ப்புகள் வரும். எப்போ வரும்னா மாதத்தினுடைய கடைசியில். ஆனால் ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது. அதை அதை வந்து நீங்கள் தீர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லாஸ்ட்டு வந்து சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா அதனுடைய தீர்வு உங்களுக்கு கடைசி கட்டங்களில் சிறப்பாக இருக்கும், உங்களுக்கு சாதகமாக தான் வரும். அதனால் பயப்பட தேவையில்லை. குடும்பத்தோட வெளியூர் பயணங்கள் நீங்கள்லாம் போயிட்டு வரதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதுக்காக நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னாலும் நல்லபடியாக வந்து செய்து முடிக்க முடியும். கட்டாயமாக செய்யுங்க. திருமணமாகாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் எல்லாருமே இந்த டைமில் உங்களுடைய மனசுக்கு பிடித்த பெண்ணை மனம் முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. அதனால் காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் உங்களுடைய காதல் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றங்களை நீங்கள் பார்க்க வேண்டி இருக்கும். உணவு தொழில் செய்யக்கூடியவங்க, இரும்பு கடை வச்சுருக்கவங்க, வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா நல்ல லாபத்தை வந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரம். ஸோ உணவு தொழில் செய்தாலுமே கூட உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. ஸோ இந்த டைமில் பெரிய மனிதர்களுடைய சந்திப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல விஷயங்களை வந்து நடக்க வைக்குங்க. நிறைய எதிர்ப்புகளை எல்லாம் வந்து நீங்கள் இந்த டைமில் வந்து சமாளிக்க வேண்டியிருக்கும். ஏன்னா இந்த டைமில் உங்களை நோக்கி நிறைய எதிர்ப்புகள் வந்து ஆரம்பிக்கும். திருவண்ணாமலைக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. அதுவும் இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் போயிட்டு வந்துடுங்க, ரொம்பவே நல்லது.
திருவண்ணாமலை போய் வணங்கிட்டு வாங்க, உங்களுக்கான பெருமைகளும் புகழ்களும் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ கட்டாயமாக இந்த ஒரு எளிமையான விஷயத்தை வந்து செய்யுங்க. மேலும் திருவண்ணாமலையில் வீற்றிருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரரை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் மனசார அவரை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த அழகான சக்தி வாய்ந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யார் ஒருவர் இந்த மந்திரத்தை மனசார வந்து பதிவு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஈசனுடைய அருளாசி கட்டாயமாக வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்ம சேனலை தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். இன்கேஸ் உங்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து பிடிச்சிருக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.